சாப்படுறதுக்கு சாப்பாடு கொடுக்கலையா தங்கிறதுக்கு இடம் கொடுக்கலையா நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் இருக்கிறது இருபத்தி அஞ்சு வருஷம் இப்படி ஒரு காரியம் நடந்ததே இல்ல மூணு வருஷம் கூலி கொடுக்கலங்கிறதுக்காக மூல வீட்டுக்காரர் சேலை இருக்கீங்க சரி அதுக்காக ஏதாவது காரணம் சொல்லலாம் அந்த அம்மா வாடி போய் திட்டு உங்களுக்கு வெக்கமா இல்ல

பாயிக்குல நாலு வீடு வாங்கி திங்கற நாய்க்கு பாலமே பாரு பேச்ச பாரு. தெரியும் பொறுக்கணும். உள்ள பாரு. அய்யோ. திகட்டானது பாரு. அய்யோ. எகாபட்ுங்க. பாரு. बांधன கூர்களடி மிதி போடுவே. ஹ? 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 ஏதாவது தெரியாதா? இந்த சின்ன புள்ளளே எவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு.

புல்லு தடுக்க விட்டு பயில்ல விடுதான் சொன்னாங்களே அந்த காரணத்தை கண்டுபிடிச்ச புல்லு இப்பவும் புல்லுதான் இப்ப பாருங்க இது மறுபடியும் இது இது என்னன்னு சொன்ன முழு புள்ளுன

சித்தம் கூட நான் வரலன்னா அவன் ஆராய்ச்சி முத்தி போய் கோமனத்தூர் இருப்பான் ஒரு நிலைமை என்ன ஆகிருக்கும் ஆளுகளையும் மூஞ்சுகளையும் பாடுறான் ஒன்றை வேட்டினா மூட்டை ஆத்து வரையும் கொண்டு வந்து கால் வேட்டி வாங்கிட்டு போறான் இப்படியே ஆத்து வரைக்கும் வரலன்னா அப்படியே போய் ஆத்து வரைக்கும் என்ன எனக்கு சந்தேகம் ஆரம்பிச்சியா தலையில முளைச்சா தலை சொல்றாங்க கையில முளைச்சா கை முடிக்க சொல்றாங்க

அந்த வெடுக்கு வெடுக்கு நாட்டை இடுப்பலும் கழ்த்து ஒட்டியானம் பண்ணி போட்டுக்கும் சாக்கிறது கேட்டுச்சா உன் இடுப்பலும் ஒடுச்சு ஒட்டியானமா பண்ணி போட்டுக்குமா ஏய் நான் மட்டும் உனக்கு மருமகலா வாச்சே உன் முதுகெலும்ப பொல பொலன் உதுத்து நூல்ல கொத்து மாலிய போட்டுக்குவேன் ஜாக்கிறது ஐயோ என்ன பயமா இருக்கு என்னடா பண்றது ரெண்டு எலும்பு கூடுக்கு மத்தியில வந்து மாட்டிட்டோம்டா என்னடா முணுமுணுக்குறா உன் முதுகெலும்ப நூல்ல கோர்த்து மாலையா போட்டுக்குமா அப்படியே சொல்ற அடியே தன்னா பின்னான்னு அலையற கண்ணாமுடி ரெண்டையும் தோண்டி கையில கொடுத்து போடுவேன்

மாம்பழம் தேங்காயு இதுக்கு போட்டு அடிக்கிற பெரிய ஒரு விஷயத்த போய் உதைக்கிறாங்களே அதாவது கழுது மேய்க்கிற பயிருக்கு இப்படி ஒரு அறிவான்னு பொறாமட

அந்த எச்ச இலையை எடுத்து போட்டு அந்த பணத்தை எடுத்து வாங்கின கடனை கட்டணும் அந்த தெய்வான பொண்ணுக்கு அதுல மட்டும் நல்ல வபாரமா இருப்பேன் சரியில்லை இந்த வரைக்கும் ஏழு வண்டி செஞ்சாச்சு ஏழு வண்டியில ஒரு வண்டி கூட ஒரு குழந்தையை காணும் மூணு சக்கரத்துல ஒரு சக்கரம் ஓட்டை என்ன